பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த டி டுவெண்ட்டி போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் கணிச்சது மொத்தத்தில் தொண்ணூறு சதவீத வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு அணிகள் முப்பத்தி இரண்டு மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டிஎன்பிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
எலிமினேட்டர் போட்டியில் dindigul அணி வெற்றி பெறும்னு நாம் கணித்தது போலவே நடந்திருந்தது. இப்போ குவாலிஃபை டூ போட்டி chennai யில் நடக்க இருக்கிறது. திண்டுக்கலுக்கும் திருப்பூருக்கும் இடையிலான போட்டி. ரெண்டு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள் போல தான் இருக்கின்றன. ஸோ இருந்தாலும் இதில் திருப்பூர் அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. ரெண்டு அணிகளையும் உலகத்தரமான வீரர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால் இதில் திருப்பூர் அணிக்கு முக்கியத்துவமாக வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. திருப்பூருடைய உதயாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது பொன் பொன் வந்து ரெண்டாம் இடத்துல நீச்சமாகிறது சிறப்பு இல்லை. அப்போ திருப்பூருடைய கௌரவம் பாலடையுது அப்படிங்கிறத காமிக்கிறது. அதே போல் திண்டுக்கலுடைய உதயாதிபதி மால் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் திருப்பூரோட தலை மேலே உட்காந்து தன் வீட்டை பார்க்கறதுனால திருப்பூரை ஒரு ஆட்டு ஆட்டாமல் விட மாட்டாங்க dindigul அணி அப்படின்னு சொல்லணும். ஆனால் திண்டுக்கலுடைய தலை மேலே பாம்பு இருக்கிறது கொஞ்சம் சிரமங்கள் போராட்டங்கள் இருக்கும். இருந்த போதிலும் அந்த அதிபதி அந்த வீட்டை பார்க்கறது பலம். அதே போல் திருப்பூருடைய லாபஸ்தானத்தில் கவிப்பு இருக்கிறது நஷ்டம் சேதாரம் வெற்றி பெறுவதில் திருப்பூருக்கு காமிக்குது. இதே திண்டுக்கலை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் உச்சக்கதிர் இருப்பதும் மதி ஆட்சி பெற்ற மதி தன்னை நோக்கி திண்டுக்கலை நோக்கி வருவதும் அந்த dindigul அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அப்போ நோக்கி வரும் கிரகத்தை பொறுத்தளவுக்கும் திருப்பூருக்கு நீச்ச பொன் நோக்கி வர்றார். உதயாதிபதியே நீச்சமாகி நோக்கி வருவது சிறப்பு இல்லை. ஆனால் இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி மதிய ஆட்சி பெற்று வருவதும் பதினொன்றாம் இடத்துல உச்ச கதிர் இருப்பதும் dindigul அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த போட்டியில் dindigul அணி வெற்றி பெற்று ஃபைனல் போட்டியில் லைக்காவோட மோதலுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே. நன்றி, வணக்கம்.
நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.